Bhanupriya, assistant branch director, TWD 6.1 டீம்லேருந்து பேசுகிறேன். என்னோடய upline name Sulochana sister and star director Usha sister. நான் என்ன ஃபீட்பேக் கொடுக்க போகிறேன்னா, மிளகாய் செடி நான் இதுக்கு வெஸ்டேஜில் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணேன் அப்படின்னா, அக்ரி மாஸ் அக்ரி 82 வந்து நான் ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். மாஸ் ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. ஒவ்வொரு செடியுமே நான் உங்களுக்கு வந்து நான் எப்படி க்ரோத்தாக வளர்ந்துருக்கு, மிளகாய் எப்படி இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு செடியுமே செம்மையாக க்ரோத்தாக வளர்ந்துருக்கு. பூவுமே நிறைய வச்சுருக்கு. மிளகாயுமே பெருசு பெருசாக வச்சுருக்கு. எவ்வளோ ஒரு செடி தான் வேரை பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். அக்ரியில் ப்ராடக்ட் வாங்க யோசிக்காதீங்க, நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. செடியை பார்த்தீங்கன்னாவே தெரியும் எப்படி க்ரோத்தாக வளர்ந்துருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். பாருங்கள், ஒவ்வொரு செடியாக நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். மிளகாயுமே எப்படி பெருசு பெருசாக வச்சுருக்கு அதையும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு செடியாக வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மிளகாய் செடி வச்சு 1 மந்த்து தான் ஆச்சு. நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. நான் 2 வீக்கு அப்புறம் நான் வந்துட்டு agri mass agri 82 spray பண்ணியிருந்தேன். செடி பாருங்கள், ஒரு செடி தான் எவ்வளோ பெருசாக க்ரோத்தாக வளர்ந்துருக்கு அப்படின்றத பாருங்கள். அக்ரியில் ப்ராடக்ட் வாங்க யோசிக்காதீங்க. அக்ரியில் ப்ராடக்ட் வாங்கி ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். அப்ளைன் கிட்ட கேட்டுட்டு எப்படி யூஸ் பண்ணணுன்னு கேட்டுட்டு யூஸ் பண்ணுங்கள். மாஸ் ரிசல்ட்டு கொடுத்து.